Hi friends, welcome to Vels channel. இப்போ எங்கே இருக்குன்னா நம்ம சென்னையில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ட்ராவல் கிளப் லாங்கு. நம்ம கிரெடிட் கார்டோ இல்லை டெபிட் கார்டோ கார்டெலாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 2 ரூபாயில் இங்கே இருக்க எல்லா ஃபெசிலிட்டியும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு கார்டு ஸ்வைப் பண்ணுற இடத்துல விட்றாங்களா இல்லைன்னு தெரில, பார்ப்போம். அப்படி இல்லைனாலும் உள்ளே என்னெல்லாம் ஃபுட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, ஒரு 2 ரூபாயில் என்னெல்லாம் நம்ம ஏர்போர்ட்டில் யூஸ் பண்ணலான்றதை பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட் இதான் லாங்கு. ஜஸ்ட் அப்படியே பாஸ் பண்ணி இந்த லாங்கில் வந்து இதில் என்னென்ன கார்டெல்லாம் யூஸ் பண்ணுறது வரும். இப்போ வரப்போகுது. லாங்கே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இன்க்ளூடிங் ட்ரிங்க்ஸ் அளவு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அப்படின்றனால ஜஸ்ட் ட்ரிங்க்கில் வந்து ஆல் வெரைட்டிஸ் இங்கே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஃபுட்ஸு இல்லை சங்கரனே, ஜஸ்ட் ஃபுட்ஸை பார்த்துட்டு மட்டும் வந்துடுவோம். பார்த்துட்டு ஃபுட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். இவ்வளோ ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. அவ்வளோ.